அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா கவிதை. கவிதை தலைப்பு வள்ளுவன் கண்ட கடவுள். தெய்வ புலவரின் சிந்தனையில் கடவுள், தமிழுக்கு உயிர் எழுத்துக்கள் கடவுள், உயிரிகளுக்கு மேலான சக்தியே கடவுள், உன்னத மனிதனுக்கு சிந்தனையே கடவுள், சான்றோர்களுக்கு கிடைத்த அறிவே கடவுள், சாதிக்க நினைப்பவருக்கு முயற்சியே கடவுள், பற்றற்றவருக்கு புலன் அடக்கமே கடவுள், பிறருக்கு உதவுபவர் எளியவருக்கு கடவுள், அறியாமை இருள் நீக்குவது கடவுள், அறிந்தவர்க்கு தெய்வீக அருளே கடவுள், மனித நேயத்தில் காண்பது கடவுள், மக்களால் வணங்கும் மகானே கடவுள், மானிடரில் வள்ளலார் எல்லாருக்கும் கடவுள், மாசற்ற குணத்தினால் அறிவது கடவுள், அறத்தை சார்ந்தால் நாமும் கடவுள், அனைவரின் உள்ள தூய்மையே கடவுள், வள்ளுவன் உரைக்கும் சொல்லில் கடவுள், வாழும் மனிதனுக்கு வள்ளுவமே கடவுள், நல்லவர்கள் என்னும் இலக்கணமே கடவுள், நான்கு மறை தீர்ப்பே கடவுள். வாய்ப்புக்கு நன்றி. இரா கலையரசி, ஆசிரியர், பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.